இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் இளைஞரணி ஆலோசனைக் கூட்டம். திருச்சியில் இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் இளைஞரணி ஆலோசனைக் கூட்டம் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றம். திருச்சி, ஜனவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் இளைஞரணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் இளைஞரணி மாவட்ட தலைவர் அஜீம் தலைமையில் ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பாலக்கரையில் நடைபெற்றது. இளைஞரணி மாநில செயலாளர் பஷீர்அலி மற்றும் மண்டல ஒருங்கிணைப்பாளர் சாதிக்குலமீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இளைஞரணி மாவட்டச் செயலாளர் மைதீன் அப்துல் காதர் இந்த ஆலோசனை கூட்டத்தின் நோக்கம் குறித்தும், இளைஞரணியின் அடுத்த ஒரு மாதத்திற்கான செயல் திட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்தார். மாவட்ட துணைச் செயலாளர்கள் முபசீர், முகமது சமீர் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் புதிதாக கட்சியில் இணைந்தவர்களையும் அங்கீகரிக்கும் விதமாக அவர்களுக்கும் பொறுப்புகளை பகிர்ந்து அளிப்பது என முடிவு செய்து, இளைஞரணி மாவட்ட நிர்வாகத்தை விரிவுபடுத்தி அதை ஒப்புதலளிக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்வது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இளைஞரணி நிர்வாகத்தை வலுப்படுத்தும் விதமாக மாநகர் மற்றும் புறநகர்களில் இளைஞரணி நிர்வாகிகள் சுற்றுப்பயணம் செய்து புதிய உறுப்பினர்களை கட்சியில் இணைத்து கிளைகளை வலுப்படுத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் வரக்கூடிய ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று லால்பேட்டையில் நடைபெறக்கூடிய மாவட்ட மாநாட்டிற்கு இளைஞரணி சார்பில் திரளான மக்கள் பங்கேற்பது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. வரக்கூடிய ஜனவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இளைஞரணி சார்பில் தர்கா பகுதியில் தெருமுனை கூட்டம் நடத்துவது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இளைஞரணி நிர்வாகிகள் உமர் முக்தார், சதகத்துல்லா, சையது முகமது, முகமது பாசில், முகமது சமீர், ஹாரிஸ்கான், அலாவுதீன், யாசிர் அகமத், முகம்மது சபி, நிஜாம், ராஜா, சாதிக் பாஷா, ஜாபர் ஷெரீப், நவாப்கான், ராஜா முகம்மது, ஷேக் ஹுசைன், முகமது ஷ்ருதீன், பிலால், ஷபிக், ஷேக் முகமது ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.